நம்ம தளபதி விஜயோட கோட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோங்கிறது கேரளாவில் தான் இருக்க போகுது. கேரளாவில் இந்த படத்துக்கு 4 AM ஷோஸ்க்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதை இந்த படத்தோட கேரளா டிஸ்ட்ரிபியூட்டரான கோகுலம் மூவிஸ் அவங்களே அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது 95% தேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதனால கோட் படத்துக்கான கேரளா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்னவா இருக்க போது, அதே மாதிரி லியோ படத்துக்கான ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்லாம் பீட் பண்ணுவாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற மூவி தான் கூலி. இந்த படத்துக்கான கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது நாளைக்கு வரப்போகுது. ஆல்ரெடியே இந்த படத்தில் ரஜினிகாந்தோட சத்யராஜ், கன்னட ஆக்டர் உபேந்திராலாம் நடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ரிலீஸ் ஆகிற கேரக்டர் அனௌன்ஸ்மெண்ட்ல யார் இருக்க போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் இவங்க இணைஞ்சு நடிக்கிற மூவி தான் லப்பர் பந்து. இந்த படத்துக்கான ட்ரைலருங்கிறது ஆகஸ்ட் 28 ரிலீஸ் பண்ணணும்னு ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க. இந்த படம் செப்டம்பரில் ரிலீஸ் ஆக போகுது. நாளைக்கு ரிலீஸ் ஆகிற ட்ரைலர் ஆடியன்ஸ் மத்தியில் எந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் உருவாக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ரா சரவணன் டைரக்ஷனில் சசிகுமார் நடிக்கிற மூவி தான் நந்தன். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது நாளைக்கு 6 PMக்கு ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் அப்டேட்டாக இருக்கா, இல்லை இந்த படத்தோட டீசர் ட்ரைலர் அப்டேட்டாக இருக்காங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.